ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனிக்கு மையப்பகுதியில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற நாலு வீடு பார்க்க போகிறோம். நாலு வீடுமே பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒன்றரை சென்ட்டில் கிழக்க பார்த்த வாசல். வீட்டோட அமைப்பு ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா நாற்பது அடி பத்தடி பாதை வசதி. நாற்பது அடியிலிருந்து பத்தடி பாதையில் ரெண்டாவது வீடு அந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டாவது வீடு பார்த்திங்கன்னா இந்த வீடு மொத்தம் ரெண்டு சென்ட்டில் தெற்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, மொத்தம் ரெண்டு வீடாக இருக்குது. ரெண்டு வீடுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி இருபது அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மூணாவது வீடு பார்த்திங்கன்னா இந்த வீடு மொத்தமாக ஒன்றரை சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. தெற்க பார்த்த வாசல். மூணு மாடி வீடாக இருக்குது. மூணு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி இருபது வருஷம் ஆகுது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பாதை வசதி முப்பது அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ நாலாவது இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தனி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டெல்லாம் நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.